Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பவானியோட குழந்தை சிவானிக்கு கொ சிவானி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம். அதில் ப அதிலிருந்து காப்பாற்றியதுனால கடவுள் பக்தி அதிகமாயிட்டு பவானி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வேண்டுதல் செலுத்துகிற மாதிரி வந்து கையில் விளக்கு வச்சுக்கிட்டு அந்த கோயிலில் ஃபுல்லாக மண்டியிட்டு சுற்றி வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. மிக கடுமையான பிரார்த்தனை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இது ரொம்ப பண்ண முடியாது, முட்டியெல்லாம் ரொம்ப வலிக்கும், பெயினாகவும் ரத்தம் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கையில் இருக்கிற விளக்கும் கூட அணையாமல் பத்திரமா பார்த்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேண்டுதலை நிறைவேற்றுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க குழந்தைக்காக இந்த பிரார்த்தனையை பண்ணுறாங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவ்வளோ கடுமையான பிரார்த்தனையை பண்ணி முடிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள்.